K G F two rowdy Sanjay Dutt வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா நம்ப முடியும்? நண்பர்களே, சஞ்சய் தத் எங்கு சென்றாலும் அவரது கம்பீரமும் கவர்ச்சியும் எல்லோரையும் தன் பக்கம் இழுத்துவிடும். ஒரு முறை மும்பையில் உள்ள ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு அவர் உணவு சாப்பிடச் சென்றார். அவர் உள்ளே நுழைந்ததும் ஹோட்டல் ஊழியர்கள் அவரை சுற்றி வந்து சேவை செய்ய தொடங்கினர். சாப்பிடும்போது சஞ்சய் தத் அங்கிருந்த ஒரு வேட்டரிடம் கேட்டார், நீங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறீர்கள்? வேட்டர் உடனே பதிலளித்தார், சார், எங்களுக்கு வாடிக்கையாளர்கள் பூரான் மாதிரி. அதை கேட்ட சஞ்சய் தத் சிரித்துக்கொண்டே, நான் என் பணப்பையை கொண்டு வர மறந்துவிட்டேன், உங்கள் பக்கத்திலிருந்து எனக்கு உணவு கொடுக்க முடியுமா என்று கேட்டார். இதை கேட்ட வேட்டர் அதிர்ச்சியடைந்தார். மனதுக்குள் நினைத்தார், சஞ்சய் தத் மாதிரி ஒரு பெரிய நடிகர், கோடீஸ்வரர் இப்படி சொல்கிறாரே, இந்த பில் குறைந்தபட்சம் பத்து ஆயிரம் முதல் பன்னிரண்டு ஆயிரம் ரூபாய் வரை இருக்கும். இது என் மாத சம்பளத்தை விட அதிகம். ஆனாலும் நான் அவருக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். வேட்டர் உடனே மேனேஜரிடம் சென்று விஷயத்தை சொன்னார். மேனேஜர் கோபமாக, நம்ம ஹோட்டலுக்கு தினமும் கோடீஸ்வரர்கள் வருகிறார்கள், நீங்கள் இப்படி உங்கள் சம்பளத்தை செலவு செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு என்ன சாப்பாடு வைப்பீர்கள் என்று கேட்டார். ஆனால் வேட்டர் உறுதியாக இருந்தார். நான் சாருக்கு வாக்கு கொடுத்து விட்டேன், நம்பிக்கையை காப்பாற்றுவேன் என்று கூறினார். சஞ்சய் தத் வயிறு நிறைய உணவு சாப்பிட்டுவிட்டு வேட்டரை அழைத்தார். நான் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். இப்போது என்னால் பில் செலுத்த முடியாது. ஆனால் உங்கள் சேவை மிக அருமையாக இருந்தது. அதனால் உங்கள் டிப்ஸை பிளேட்டுக்கு அடியில் வைத்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியேறினார். வேட்டர் ஆவலுடன் டேபிளை பார்த்தார். அங்கே பிளேட்டுக்கு அடியில் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தது. ஆனால் பில் வெறும் பன்னிரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே.